அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கமீசத் இப்னுல் மஹாரிக் ரதியல்லாஹு அன்ஹா ஒரு வயதான ஒரு பெண்மணி சஹாபி. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ் அல்லிம்னி கலிமாத்தி, சில கலிமாக்களை துஆக்களை எனக்கு கற்றுத்தாருங்கள். யன்ஃபஉனி அல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல பிஹா, அந்த வார்த்தைகளை நான் சொல்வதை கொண்டு அல்லாஹ் எனக்கு பலனை தர வேண்டும். ஏனென்றால் எனக்கு வயசாயிடுச்சு, அதிகமாக என்னால் அமல் செய்ய இயலாது, பலகீனமாயிட்டேன். அதனால் எனக்கு சில விடயங்களை சொல்லி தாருங்கன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் காலை பொழுதை அடைந்த பொழுது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு 3 முறை இந்த வார்த்தையை சொல்லுங்கள். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் வபிஹம்திஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். இந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு 3 முறை சொல்லுங்க. அல்லாஹ் உங்களுக்கு 4 விதமான நோயிலிருந்து பாதுகாப்பை தருவான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மின் அமா, பார்வை இழப்பது, கண் பார்வையற்றவராக ஆகுவது. வஜுதாம், தொழுநோய் பிடிப்பது. பரஸ், வெண்குஷ்டம். ஃபாலிஜ், பக்கவாதம். இந்த 4 நோயிலிருந்து அல்லாஹு தாலா பாதுகாப்பை தருவான். யார் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு 3 முறை ஓதுவார்களோ. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் வபிஹம்திஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். இதை பேணுதலாக ஓதி வரும் பொழுது இந்த 4 விதமான நோயிலிருந்து என்ன செய்யுதுங்க, நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. அல்லாஹ் தஆலா இந்த அமல்களை செய்து அந்த பலனை பெற்ற நல்ல மக்கள்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.